ஆடி மாதத்தின் 18ஆம் நாள் ஆடிப்பெருக்கு என்று கொண்டாடப்படுகிறது. இதை 18ஆம் பெருக்கு என்றும் ஆடி 18 என்றும் அழைக்கிறோம். பொதுவாக தமிழ் விழாக்கள் நாள்களின் எண்ணிக்கையை அடிப்படையாகக் கொண்டு கொண்டாடப்படுவதில்லை. ஆனால் இந்த ஆடிப்பெருக்கு விழா மட்டும் ஆடி மாதம் 18வது நாள் என நாளின் அடிப்படையில் கொண்டாடப்படுகிறது. பொதுவாக ஆடி மாதத்தில் சுப காரியங்கள் எதுவும் செய்ய மாட்டார்கள். ஆனால் ஆடிப்பெருக்கு அன்று நல்ல காரியங்கள், தொழில், வியாபாரம், திருமண பேச்சுகள் ஆகியவற்றை துவங்குவார்கள். அதேபோல் புதிய சொத்துக்கள், பொருட்கள் வாங்குபவர்களும் இந்த நாளில் வாங்குவதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். பஞ்சபூதங்களில் முக்கியமானது நீர். நீரிலிருந்தே உயிர்கள் தோன்றியதாக சொல்லப்படுகிறது. அதனால் நீரை போற்றி வணங்கி நீருக்கும் ஆறுகள் போன்ற நீர்நிலைகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் நாளாக ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுகிறது. மற்ற நாட்களில் வறண்டு கிடக்கும் ஆறுகள் ஆடிப்பெருக்கின் போது பொங்கி பெருகி வருவது வழக்கம். அதனால் இந்த நாளில் எதை துவங்கினாலும் அது பல மடங்காக பெருகி நமக்கு வெற்றியை தரும் என்பது ஐதீகம். ஆறு நீரையும் மழையையும் மட்டுமே நம்பி விவசாயம் செய்த காலம் என்று ஒன்று இருந்தது. அந்த சமயங்களில் ஆடி மாதம் விவசாயப் பணிகளை துவங்க செல்லும் விவசாயிகள் நிலமகளையும் நீர்மகளையும் வணங்கிவிட்டு மண் செழித்து விவசாயம் செழித்து எங்கள் குடும்பம் சிறப்பாக இருக்க வேண்டும் என வேண்டிக் கொள்ளும் நாளாக ஆடிப்பெருக்கு திருநாள் கொண்டாடப்படும் வழக்கம் ஏற்பட்டது. ஆடிப்பெருக்கு வழிபாட்டு முறை. ஆடிப்பெருக்கு அன்று அருகில் உள்ள ஆற்றங்கரைக்குச் சென்று அங்கு இலை போட்டு பல வகையான உணவுகள், பழங்கள் ஆகியவை படைத்து தீபதூப ஆராதனை காட்டி வழிபடுவார்கள். ஆற்றுக்கு பூக்கள் தூவி வழிபடுவார்கள். திருமணமான புதுமண தம்பதிகள் ஆற்று நீரில் தங்களின் திருமண மாலையை போட்டு தங்களின் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக சிறப்பாக அமைய வேண்டும் என்றும், ஆற்றில் நீர் பெருகி வருவதைப் போல் தங்களின் வாழ்க்கையில் அனைத்து வளங்களும் பெருகி வம்சம் தழைத்து வளர வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்வார்கள். திருமணமான பெண்கள் மூத்த சுமங்கலிகள் கைகளால் தாலி சரடு மாற்றி அவர்களிடம் ஆசி பெற்றுக் கொள்வார்கள். ஆறு அருகில் இல்லாதவர்கள் வீட்டிலேயே எளிய முறையில் பூஜையை செய்யலாம். வீட்டிலேயே பூஜை செய்வது எப்படி? ஆடிப்பெருக்கை முன்னிட்டு இன்றே வீட்டை நன்றாக கழுவி சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். பாத்திரங்களையும் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். ஆடிப்பெருக்கான நாளை காலை எழுந்தவுடன் குளித்து சுத்தமாக வேண்டும். பின்னர் வீட்டில் உள்ள நன்றாக கழுவிய செம்பை எடுத்து அதில் நிறைவாக தண்ணீர் ஊற்ற வேண்டும். இப்போது அந்த தண்ணீரில் இறைவனை நினைத்து மஞ்சளை சேர்க்க வேண்டும். இப்போது மஞ்சள் கலந்த அந்த தண்ணீர் தீர்த்தமாக கருத வேண்டும். இந்த தீர்த்தம் முன்பு விளக்கேற்ற வேண்டும். இந்த தீர்த்தம் நிறைந்த குடத்தை அம்மன் படத்தின் முன்பு வைக்க வேண்டும். இந்த அம்மன் படத்திற்கு பூக்களை போற்றி வணங்க வேண்டும். பின்னர் அந்த தீர்த்த நீருக்கும் அம்மன் உள்ளிட்ட மற்ற சாமி படங்களுக்கும் தீபாராதனை காட்டி வழிபட வேண்டும்.
தீபாராதனை காட்டும்போது தாமிரபரணி, வைகை, காவிரி, கங்கை, யமுனை, நர்மதை போன்ற புண்ணிய நதிகளை மனதார வணங்க வேண்டும். ஆடிப்பெருக்கை முன்னிட்டு படைத்த சர்க்கரை பொங்கலை படையலிட்டு பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். செம்பில் உள்ள நீரை கால் படாத இடத்தில் உள்ள செடி மற்றும் கொடிகளில் ஊற்றிவிட வேண்டும். இந்த பூஜை மூலமாக வீட்டில் செல்வம் பெருகும் என்பது ஐதீகமாகும். மேலும் ஆடிப்பெருக்கு நன்னாளில் வீட்டிலும் புதுமண தம்பதிகள் தங்களது தாலியை பிரித்து கோர்த்து கொள்ளலாம். திருமணமாகாத பெண்களும் மஞ்சள் கயிறு கோற்றை மாற்றிக்கொண்டால் திருமணமாகும் என்பது ஐதீகமாகும். அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்குச் சென்று வழிபடுவதும் சிறப்பாகும். ஆடிப்பெருக்கு எப்போது? சிறப்பு வாய்ந்த ஆடிப்பெருக்கு தினம் 2025ஆம் ஆண்டில் ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. விசாகம் நட்சத்திரமானது காலை 7:24க்கு தொடங்கி மறுநாள் காலை 9:50 வரை இருக்கிறது. தாலி மாற்றுவதற்கான ஏற்ற நேரமாக காலை 7:45 முதல் 8:45 வரையும், மாலை 3:15 முதல் 4:15 வரையும் உள்ளது. ஆடிப்பெருக்கு அன்று காலை 9 மணிக்குள் வழிபாடு முடித்து புதுமண தம்பதிகள் தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். அதபோல சுமங்கலி பெண்கள் தாலி பெருக்கி போடுவதன் மூலம் கணவரின் ஆயுள் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியமில்லாத பெண்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். புதுமண தம்பதிகள் மதியம் 12 மணிக்குள் தாலி மாற்றிக்கொள்வது சிறப்பு.